ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. ஃபோன் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சிங்க. வீடியோ எடுக்கிறேங்கிற பேரில் மேலே கொண்டு வந்து ஃபோனை போட்டு கீழே உடச்சாச்சு. அது வந்து சர்வீஸுக்கு போயிட்டு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம சேனலில் கொஞ்சம் ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு வீடியோவாவது நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வெள்ளரி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, சூப்பராக படர்ந்து போய்கிட்டே இருக்குது பாருங்கள் வெள்ளரி கொடி. இந்த சம்மரில் நீங்கள் வெள்ளரி கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். உங்கள் யாருக்கெல்லாம் வெள்ளரிக்காய் பிடிக்குமோ வெள்ளரி விதையை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வெண்டை போட்டிருக்கேன், சிவப்பு கீரை போட்டிருக்கேன், பொன்னாங்கண்ணி கீரை சூப்பராக முளைச்சி வருது. வெண்டை நாற்றுக்கள் பாருங்கள் சூப்பராக வருது தளத்துலன்னு. வெள்ளரி ரெண்டு மூணு இடத்துல போட்டிருக்காங்க. எல்லாருக்குமே வெள்ளரிக்காய் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த சம்மருக்கு கண்டிப்பாக வெள்ளரிக்காய் போடுங்க, தக்காளி போடுங்க, வெண்டை போடுங்க, கத்திரி, அடிப்படை காய்கறி, முள்ளங்கி, கீரை வகைகள், தக்காளி எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த தைப்பட்டத்துக்கு நீங்கள் என்ன புதுசாக ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் தோட்டம் வச்சுருக்கிறவங்க, மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க கமெண்ட்டில் பதிவிடுங்க. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Organic Garden Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி செடியில் பாருங்கள், தக்காளி பழங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி இந்த ஒரு பழுத்த தக்காளி மட்டும் பறிச்சுக்க போகிறேன். இது ஒரே செடியில் அஞ்சு ஆறு காய்கள் பிடிச்சிருக்கு. இந்த செடியும் கம்போஸ்டிங்லேருந்து எனக்கு தானாகவே கிடச்ச தக்காளி செடி. அதனால தான் காய்கறி கழிவை வெளியில் கொட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி செடிகளும் கிடைக்கும். நீங்கள் அது கூட ஒரு நாற்றா வளர்ந்த பிறகு ரீபாட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதுலேருந்து ஒரு சூப்பரான ஈல்டு கண்டிப்பாக எடுக்கலாம். அதே மாதிரி உயிர் உரங்கள் கலந்த மண்புழு உரம், செறியூட்டப்பட்ட மண்புழு உரம் பாபா ஆர்கானிக் கிட்ட போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது வந்துருச்சுங்க. அஞ்சு கிலோ தான் போட்டிருந்தேன், ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அது எல்லா செடிகளுக்கும் ஒரு ஒரு கைப்பிடி போட்டு விட்டேன். உரங்கள் கொடுத்து ஒரு வாரம் ஆகுது. ஃபோன் கையில் இல்லாததுனால அந்த உரம் கொடுத்ததையோ இல்லை இந்த உரம் வாங்கினதை நான் வந்து அந்த உரத்தையே அப்படியே அந்த டப்பாவை நான் வந்து உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன் வீடியோவில். கையில் ஃபோன் இல்லாததுனால என்னால் அது முடியல. செடிகளுக்கெல்லாம் நான் உரம் கொடுத்துட்டேன். அடுத்த தடவை நான் உரம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த உரம் கொடுக்குறதே ஒரு வீடியோவாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். மண்புழு உரம் எல்லா நர்சரியிலையும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கிட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு ரெண்டு கைப்பிடி ஒவ்வொரு தொட்டிலையும் போட்டு விட்டிங்கனாலே சூப்பரான ஒரு ஈல்டு நம்ம கண்டிப்பாக எடுக்கலாம். அதோட காய்கறி கழிவை உங்களை எத்தனை பேர் கம்போஸ்டிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து காய்கறி கழிவை கம்போஸ்டிங் பண்ணுறேன். அடுத்த வீடியோ காய்கறி கழிவு கம்போஸ்டிங் வீடியோ தான் நான் போட போகிறேன். அதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஜாதி மல்லி செடியும் பாருங்கள் சூப்பராக பூத்து குலுங்குது. கண்டிப்பாக மழை தண்ணியில் எல்லா சத்துக்களும் அடிச்சுக்கிட்டு போயிருக்கும். அதனால தான் இப்போ நான் உரம் கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்கி காசு கொடுத்து வாங்கி உரங்கள் கடையில் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கிற நர்சரியில் ஆட்டு மாட்டு சாணம் எரு, மண்புழு உரம், செம்மண்ணுன்னு எல்லாமே மண்ணோட கலந்து விற்கிறாங்க.
உரம் கலந்த மண் அதுக்கு பேர். அந்த மாதிரி மண் கூட நீங்கள் வாங்கி எல்லா தொட்டிக்கும் ஒரு ஒரு கைப்பிடி நீங்கள் போட்டு விடலாம். கூடவே கொஞ்சம் கொக்கோ பீட்டும் அவங்க கலந்துருக்காங்களான்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கொக்கோ பீட்டும் கலந்துக்கோங்க. அது வந்து தண்ணியை வந்து தேக்கி பிடிச்சிக்கும். உங்களுக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் மாடி தோட்டத்துக்கு நம்ம வாட்டரிங் பண்ணால் கூட போதும். நல்ல சம்மரில் மட்டும் நம்ம ரெகுலராக வாட்டரிங் பண்ணணும். இதில் தேங்காய் நார் கழிவு கலந்து வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் தண்ணி கொடுத்தா கூட உங்கள் செடிக்கு எதுவும் ஆகாது. நல்லா காய வச்சு செடி வேர் பகுதியை நம்ம தண்ணி கொடுக்கும்போது தாங்க செடிகளோட வளர்ச்சியும் பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக இருக்கும். இதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நித்தியமல்லி செடியும் இந்த சிலிண்டர்கிட்ட ஒன்று கொடியாகவே ஏற்றி விட்டுருக்கேன். அந்த பக்கம் கருவேப்பிலை மரம் பக்கத்தில் செடியாகவே நான் கட் பண்ணி வளர்த்துட்ருக்கேன். ரெண்டுலேயுமே எனக்கு பூக்கள் கிடைக்குதுங்க. இதில் கொடியாக படுறது பார்த்திங்களா, அதுலேயும் நிறைய பூக்கள் கிடைக்குது. செடியாக கட் பண்ணி வளர்க்குறதுல கொஞ்சமாக தான் பூக்கள் கிடைக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் இந்த நித்திய மல்லி, சந்தன மல்லி, ஜாதி மல்லி எல்லாத்தையுமே நம்ம கொடியாக தாங்க ஏற்றி விட்டு வளர்க்கணும். என்கிட்ட கொடி ஏற்றுறதுக்கு வசதி இல்லாதனால நான் ஜாதி மல்லி செடியும் கட் பண்ணி கட் பண்ணி சின்ன செடியாகவே மெயின்டைன் பண்ணி நான் வந்து அதுலேருந்தும் நல்ல பூக்கள் நான் பறிச்சுக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். ஜாதி மல்லி செடியை நீங்கள் வந்து செடியாக பராமரிக்கலாம். நிறைய பக்கவாட்டு கிளைகள் வரும், நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். இன்றைக்கி இந்த ஒரு பழம் பழுத்திருக்கு. இந்த செடி பார்த்திங்கன்னா எனக்கு கம்போஸ்டிங்லேருந்து கிடச்ச செடி. இந்த ஒரு தக்காளி மட்டும் இன்றைக்கி நான் அறுவடை பண்ணிக்கிட்டேன். வெண்டை சின்ன சின்ன பையிலெல்லாம் வெண்டை நாற்றுக்கள் போட்டிருக்கேன் பாருங்கள். சிவப்பு வெண்டை, யானை தந்தை வெண்டைன்னு ரெண்டு விதமான வெண்டை போட்டிருக்கேன். வெள்ளரி போட்டிருக்கேன். அடுத்தது மெதுப்பாகல் போன ஆடிப்பட்டத்துக்கு விதை சேகரித்து வச்சுருக்கேன். மெதுப்பாகல் விதைக்க போகிறேன். பாகல் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், சம்மரில் சூப்பராக வரும். மெதுப்பாகல்லாம் பார்த்திங்கன்னா வருடம் முழுதும் காய்க்கக்கூடிய செடிங்க. அதுக்கு வந்து சீசனே கிடையாது. கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா வேலியோரம் அதை போட்டு விட்டுருப்பாங்க, நிறைய கிடைக்கும் காய்கள். மெதுப்பாகல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கசப்பு இருக்காது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் காய்கறி கடையில் மெதுப்பாகல் வாங்கினீங்கன்னா கூட அதில் ஒரு பழம் பழுக்க வச்சு அந்த விதையை போட்டால் கூட உங்களுக்கு செடி வந்துடும். அந்த மாதிரி தான் நான் செய்வேன். இதுக்கெல்லாம் நம்ம விதை தேடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த சின்ன வாட்டர் பாட்டிலையும் பாருங்கள், த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் புதினா ஒவ்வொரு தடையும் அறுவடை பண்ணி காமிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கிட்டு சும்மா கொஞ்சோண்டு மண்புழு உரத்தை மேலாப்பில் போட்டு விட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா திருப்பி திருப்பி உங்களுக்கு துளுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி அதுலேருந்து ஒரு கைப்பிடி புதினா கிடச்சிது பாருங்கள். இன்னொரு தொட்டியில் புதினா நிறைய வருது. அதுலேருந்தும் கொஞ்சம் துவையலுக்கு புதினாவும் பறிச்சுக்க போகிறேன். புதினா மட்டும் நிழல் பாங்கான இடத்துல வச்சு வளர்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும். நேரடி வெயிலில் வைக்கிறத விட கொஞ்சம் மறைவான வெயிலில் வச்சிங்கன்னா புதினா வந்து நல்லா வரும். இதுதான் நீங்கள் புதினாக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய டிப்ஸு. கொஞ்சம் நிழற்பாங்கான இடத்துல வைக்கும்போது தள தளன்னு புதினா ரொம்ப சூப்பராக வருது. இதுக்கு நிறைய வெயில் தாங்க ஆகலை. அதனால் நேரடி வெயிலில் வைக்காமல் ஒரு மறைவான வெயிலில் வச்சிங்கன்னா கொத்தமல்லி, புதினா, சாமந்தி இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா மறைவான சூரிய வெளிச்சத்தை தான் அது விரும்புது. நேரடி சூரிய வெப்பம் அதை தாக்கினா அது கருகி போயிடுது. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி செடிகள்லாம் ரொம்ப சுலபமாக வளர்த்து கொண்டு வரலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நுணுக்கமான விஷயங்களை கூட நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லாராலையும் கண்டிப்பாக ரொம்ப சுலபமாக gardening பண்ண முடியும். அதுவும் நமக்கு கிச்சனில் வேஸ்ட்டாக தூக்கி போடுறோம் பார்த்தீங்களா, காய்கறி கழிவு, அதை வச்சே சூப்பராக நம்ம ஒரு gardening பண்ணலாம். ஒரு வருடத்துக்கு ரெண்டு தடவை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மண்புழு உரம் வாங்கி போட்டு விட்டிங்கன்னா போதும். அப்போ காய்கறி செடியிலலாம் உங்களுக்கு நிறைய ஈல்டு வேணும் அப்படின்னா கொஞ்சம் போன்மீல் பவுடரும் நீங்கள் வாங்கி போட்டிங்க, ஆட்டு மாட்டு சாணம் எரு கடைச்சி போட்டிங்கன்னா பெரிய பெரிய காய்கள், இப்போ நான் தக்காளி க செடியில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி திரட்சியான காய்கள் கிடைக்கும். இந்த தக்காளி செடிக்கு கூட நான் போன்மீல் பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டு விட்டுருக்கேன். நான் உரம் கொடுத்ததெல்லாம் என்னோடய வீடியோவில் காமிச்சிருக்கேன், பழைய வீடியோவில் இருக்குது பாருங்கள். அந்த புதினா தொட்டிலேருந்து இன்றைக்கி நிறைய புதினா பறிச்சுக்கிட்டேன். இந்த கொம்புகள்லேயே நல்ல திக்கான கொம்புகளை நீங்கள் திருப்பி வேறு எதுலையாவது ஊண்டி வச்சிங்கன்னா தொடர்ச்சியாக உங்களுக்கு புதினா கிடச்சிக்கிட்டே இருக்கும் மாடி தோட்டத்தில். இந்த புதினா அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. கிட்டவே நம்ம தொட்டாலே அப்படியே நம்ம கையே மணக்கும். கிட்ட போகும்போதே அவ்வளோ வாசனமாக இருக்கும். அதாங்க ஆர்கானிக்கானது. கொஞ்சமாக கிடைச்சாலும் நஞ்சில்லாத காய்கறி, நஞ்சில்லாத கீரை, இதுதான் சந்தோஷமே மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா. இந்த விதை மூலம் நம்ம வளர்த்த மாதுளம் செடி, இதில் பொய்ப்பூக்கள் மட்டும்தான் பூக்குது. இன்னை வரைக்கும் எனக்கு காய்கள் வரவே இல்லை. விதை மூலம் கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு வருஷம் ஆச்சுங்க அந்த மாதுளம் செடி. உரம் மேலேயே போட்டிருக்கேன் பாருங்கள். உயிர் உரங்கள் கலந்த செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம். இந்த முருங்கை மரத்துக்கும் ரெண்டு கைப்பிடி போட்டிருக்கேன். கருவேப்பிலை மரத்துக்கும் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். இந்த உரத்தை நாம் வந்து கிளறி விட்டுட்டு மேலாப்பில் போட்டு தண்ணி விட்டு விட்டுருக்கேங்க. ஒரு வாரம் ஆகுது உரம் கொடுத்து. நல்லா இருக்குங்க செடி, உண்மையிலே நல்லா இருக்குது. நமக்கு வந்து ரெகுலராக வாங்கி கொடுக்கறதுக்கு தான் கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்குது. விலை கொடுத்து உரங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட பைசா இருக்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது செடிகளை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு செடிகளோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மண்ணில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம உரமே கொடுக்க வேண்டாம். அது வந்து வேர்கள் போகிற இடத்துலலாம் பூமியில் இருக்கிற சத்துக்களை அதுவே தேடி எடுத்துக்கும். ஆனால் இந்த க்ரோ பேக்கில் வளர்க்குற செடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழந்தை வளர்க்குறாப்புல பார்த்து பார்த்து வளர்த்தாதாங்க நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஈல்டு கிடைக்கிது. என்னோடய முழு தோட்டத்தையும் காட்ட சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு வீடியோலையும் என்னோடய முழு தோட்டத்தை நான் காமிச்சிக்கிட்டே தான் இருக்கேன். இது பாருங்கள், சிவப்பு டிராகன் ஃப்ரூட், அதுவும் சூப்பராக வருது. அங்கே ஒரு வெள்ளரி ஏறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். கத்திரி செடி ஒன்று தானாகவே முளைச்சி வருது. இப்போ வந்து சாமந்தி பூச்செடியில் மொட்டுக்கள் நல்ல திரட்சியாக பெரிய மொட்டுக்களாக மாறி இருக்குது. இன்னும் கூட இது மலரலை. இதில் பூக்கள் வந்த பிறகு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ கொடுக்குறேன். இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் மொட்டுக்கள் நல்லா திரட்சியாக பெரிய பெரிய மொட்டுக்களாக மாறி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம் கிடைக்கலனா கூட நீங்கள் உயிர் உரங்கள், கொஞ்சம் மண்புழு உரம், கொஞ்சம் போன்மீல் பவுடர்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வேப்பம் புண்ணா கூட போட்டு விட்டிங்கன்னா கூட சூப்பராக ரிசல்ட் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏதாவது ஒரு உரம் கிடைக்கிற உர உரத்தை கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருங்க. மாதம் மாதமும் அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ கண்டிப்பாக மண்புழு உரம் கொடுங்க. மாதம் மாதம் நீங்கள் போன்மேல் பவுடர், ஆட்டு மாட்டு சாணம் எரு இதெல்லாம் நீங்கள் மாதம் மாதம் கூட கொடுக்கலாம். ஒரு மாதம் கொடுக்க முடியலன்னா கூட ரெண்டு மாதம் கழித்து கூட கொடுக்கலாம். அதுக்கே கூட உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இங்கே ஒரு தக்காளி செடி வச்சுருக்கேன், இதில் பூக்கள் வந்திருக்கு. இது ஒரு திருநீற்று பச்சிலை. இந்த எலுமிச்சை வந்து இன்னும் வரைக்கும் பூவும் வைக்கலை, காயும் வைக்கலை. இதுவும் வந்து கிராஃப்டட் எலுமிச்சை தான். பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம Banu Organic Garden தமிழ் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.